இப்போ காளைகள்லாம் வந்து தயாராக இருக்கு. இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. தேர் விட போகிறாங்க. தேர் ஓட்டுறதுக்காக ரெடியாக இந்த மாட்டை தான் வந்து தேரில் போட்டி வந்து ஓட்ட போகிறாங்க. ஸோ காளைகள் வந்து ரெடியாக இருக்குது. இந்த மாடு தானே தேர் ஓட்டுது. ரெண்டு ஜோடியா? ரெண்டு ஜோடி ஒன்று. Okay okay okay. எப்படி மாற்றி மாற்றி போட்டுவாங்களா? அப்படி மாற்றி மாற்றி போட்டுவாங்க. ஸோ தேரில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி ரெண்டு ஜோடி காளைகள் கொண்டு வந்திருக்காங்க. 3 ரவுண்டு, ரெண்டு ஜோடி வந்து மாற்றி மாற்றி ஓட்டுவேண்ணா. ஓகே, சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இந்த பக்கம் ஒரு ஜோடி இருக்குங்க. ரெண்டுமே மாற்றி மாற்றி வந்து பண்ணுவாங்க. இப்போ மேல்மாயில் ஸ்ட்ரீட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ தேர் வண்டி ஓடின பிறகு தான் பார்த்தீங்கன்னா தேரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 9, 9:30 மணி ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே கூட்டம் வந்து இப்போ தான் வந்து சேர ஆரம்பிக்குது.
லாஸ்ட்ல கொஞ்சம் உஷாரா இருங்க, மாடு யாரும் விடாதீங்க. உள்ளூர் மாடு ஓட்டுங்க. அதான் 3 வண்டி விட்டு போறோம், மாடு விடு.
எப்படி வந்து காளை விடுறதுக்கு முன்னாடி வந்து பாரம்பரியமாக எப்படி செய்வாங்களா ஊர் வழக்கப்படி, ஸோ அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ரதம் வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க உள்ள தெருக்குள்ள ரதம். ஸோ இந்த ரதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவுண்டு வந்து விட போகிறாங்க. தெருவில் வந்து ஒரு 3 ரவுண்டு போன பிறகு தான் வந்து விழா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காளை விடுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஏம்மா, ரத வண்டி 3 வண்டி விட்டு போறதா மாடு விட போறா? யாரும் மாட்டை குறுக்கல புடிச்சு வராதீங்க. மாடு யாரு குறுக்கல புடிச்சு வராதீங்க. மாடு யாரு குறுக்கல புடிச்சு வராதீங்க.
வர வர வரங்க.
கண்ணா டேய், ரத வண்டி விட போறாங்க.
வீடியோ போட்டு லைவ்ல போட்டு எல்லாத்தையும் போட்டு கீழ் கீச்சிருவீங்க.
வெளிச்சுன்னு வராங்க கொஞ்சம் எதிர்க்கு.
அதுக்கப்புறம் நல்லா போய் விடாதீங்க. ஆடா முதல்ல
தேர் வண்டி 3 வண்டி விடாத மாடு விடக்கூடாது.
நான்
மாட்டெல்லாம் ஓரம் கட்டுக்கோ. அதிகாரி வர இடத்துல நீ சாணிகளை போட்டு
ஸோ மாடு வந்து தேரில் வந்து இப்போ தான் பூட்டுறாங்க. ஸோ ரதம் வந்து இப்போ வந்து போகிறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ 3 ரவுண்டு வந்து இது வந்து விடுவாங்க, 3 ரவுண்டு. ஸோ இப்போ தான் வந்து வண்டி வந்து பூட்டிகிட்டு இருக்காங்க.
மாடு விடக்கூடாது. ரத வண்டி 3 வண்டி விட்டு போறதா மாடு விடப்படும். ஒரு வழி விடுப்பா கொஞ்சம்.
ஸோ ஊர் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ஏறிடுவாங்க. ஊர் பெரியவங்க வண்டியில் வந்து உட்காந்து 3 ரவுண்டு வந்து இந்த தேர் வந்து போகும். ஓ இந்த
ரத வண்டி விடாது.
ஸோ புறப்படுறது வந்து தயாராக இருக்குதுங்க. ரதம் வந்து புறப்படுறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ ரெடியாக இருக்காங்க. ரெடியாக மாடெல்லாம் பூட்டிட்டாங்க. ரதம் வந்து போகிறதுக்கு தயாராக இருக்குங்க. கால் கால் 10 ரூபா வச்சோடப்பா.
ரத வண்டி ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிருக்குதுங்க. ஸோ ரெண்டாவது ரவுண்டுக்கு வந்து இப்போது தயாராக இருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டு வந்து பூட்டி இன்னொரு ஜோடி வந்து காலை இருக்குது. ரெண்டாவது ரவுண்டு இந்த இன்னொரு ஜோடியை வந்து பூட்டி இன்னும் ரெண்டாவது ரவுண்டு வந்து ரதம் வந்து போகுங்க. இது ரெண்டாவது ரவுண்டு. இது ஃபஸ்ட்டில் போனது ஒரு ஜோடி, இது ரெண்டாவது ஜோடிங்க காளைகள். ஸோ ரெண்டு ஜோடி காளையை வந்து மாற்றி மாற்றி வந்து தேர் வந்து கட்டுவாங்க.
ரெண்டாவது வண்டி தேர் வண்டி விடுறாங்கப்பா. எதிர்க்கிறவங்க ஓரமா வரீங்க. இரு அப்புறமா பண்ணிடு.
YouTube channel, YouTube channel.
மேல வந்து உட்காந்து பண்ண ஆஃப் பண்ணிடு. கொஞ்ச நேரம் ஏமா ரெண்டாவது வண்டி தேர் வண்டி விடுறாங்க.
ரெண்டாவது ரவுண்டுங்க இது ரெண்டாவது ரவுண்டு.
நிக்காதுப்பா, கொஞ்சம் ஓரம் வந்துங்கப்பா.
மேல்மயில ஸ்ட்ரீட்டில் வந்து தேர் வண்டி வந்து விட்ட பிறகு தான் காளைவிடும் திருவிழா. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு போயிடுச்சுங்க. இப்போ செகண்ட் ரவுண்டு
ஓரமா இல்ல, தேர் வண்டி 3 வண்டி விட்ட கூடதான் மாடு விடப்படும். வேற வந்து தலைவர் உட்காந்து போட்டா மாடு விடப்படும். தேர் வண்டி தம்பி உங்களெல்லாம் கொஞ்சம் ஓரம் வந்துங்க. தேர் வண்டி விட்டா காடி மேல நிக்காதாரு. எத்தனை முறைமா சொல்றது?
காலையில் வந்து பூட்டிட்டாங்க தேரில். இப்போ செகண்ட் ரவுண்டுக்கு தயாராகிட்டாங்க. Second round, second round, second round, second round, second round, second round. Okay okay okay, second ரவுண்டுங்க. So நிறைய கூட்டம் வந்து வீதியில் வந்து சேர்ந்துருச்சுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, இப்போ வந்து நிறைய கூட்டம் வந்து சேர்ந்துருச்சுங்கண்ணா. செகண்ட் ரவுண்டு வந்து தேர் போகுதுங்க. ஒரு மாடு தேர்ட் ரவுண்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வராங்க. Third round.
தேர் வண்டி யாரும்
ஸோ ரெண்டு ரவுண்டு முடிஞ்சிச்சுங்க. இப்போ தேர்ட் ரவுண்டு.
மூணாவதுக்கு மாடு புஷ்பம் யார் தேர் மாடு?
தேர்ட் ரவுண்டுக்காக வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ காளைகளை கொண்டு வந்துட்டாங்களா அப்படியே கூட்டி அப்படியே third round.
மூணாவது தேர் வண்டி.
Third round, third round, third round, third round போயிடுச்சு.